டெய்லியுமே வீட்டில் இருந்துக்கிட்டே அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஈஸியாக சம்பாதிக்கலாங்க. அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நிறைய பேர்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குங்க. இப்போ ஓ யார்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல ஃபோன் இல்லாமல் இல்லை. எல்லார்கிட்டையுமே வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ஃபேஸ்புக் குரூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் குரூப் இருக்குது, யூடியூப் இருக்குது, இந்த மாதிரி நிறைய சோசியல் மீடியாஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட திறமைகளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூஜை பூஜையிலேருந்து எடுத்துக்கலாங்க. பூஜை சாமான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிலையெல்லாம் நிறைய பேருக்கு செய்ய தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி செய்கிறது, அப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி செய்கிறது, அப்புறம் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் டிசைனாக கட்டுறது,
காகிதத்தில் வந்து பார்த்திங்கன்னா.
டெக்கரேட் பண்ணுறது கூட நிறைய பேருக்கு தெரியும். இந்த மாதிரிலாம் நம்ம தெரியிறப்ப அதை வந்து நம்ம டி நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இதெல்லாம் நம்ம செஞ்சு நம்ம சோசியல் மீடியாவில் நமக்கு ஒரு குறைஞ்சது இப்போ யூடியூப்பில் இருக்கீங்கன்னா நூறு சப்ஸ்கிரைபர் இருந்தால் கூட வியூஸ் வந்து கண்டிப்பாக ஒரு ஐம்பதாயிரத்துக்கு பக்கம் கண்டிப்பாக போயிருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச அந்த பூக்கள் எல்லாமே நம்ம அந்த நம்ம சப்ஸ்கிரைபர் குரூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷேர் பண்ணால் கூட அது வந்து பல மடங்கு அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம செய்கிற அந்த பொருள் வந்து ரொம்ப தரமானதாக இருக்கிறப்ப அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு அது அப்படி அப்படியே போகிறப்ப நம்மளோட பிஸ்னஸ் வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா போ அச்சீவ் ஆகுங்க. நிறைய பேருக்கு டெய்லரிங் கூட தெரியும். பார்த்திங்கன்னா நெக் டிசைன் நிறையா செய்வாங்க. அதே மாதிரி எம்ப்ராய்டிங் செய்வாங்க, டிசைன் டிசைனாக ப்ளவுஸ் தைப்பாங்க, சாரீஸ், இந்த மாதிரி நிறையா டெய்லரிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதுவுமே வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ச இதே மாதிரி நம்ம சோசியல் மீடியாவில் நம்ம அந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்தோ வீடியோவாக எடுத்தோ நம்ம வந்து போடலாம். இதே மாதிரி எம்ப்ராய்டிங் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம ஒரு கிளாஸ் மாதிரி கூட காண்டாக்ட் பண்ணி இது மாதிரியும் கூட நம்ம ஒரு கிளாஸ் மாதிரி கூட எடுக்கலாம் வீட்டில் இருந்துகிட்டே. அதே மாதிரி இப்போ வந்து ஜுவல் செட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அதே மாதிரி இப்போ ரிங்ஸு, ஜுவல்ஸு பார்த்திங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கும், ஆனால் அது கவரிங்காக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும்னு தேவையில்லை. மிக கம்மியான விலையில நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதிக பணம் வந்து சம்பாதிக்க முடியும். நம்ம வந்து ஹோல்சேலில் வாங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் நம்ம வந்து வாங்குவோம். நம்ம வந்து அதை செப்ரேட் பண்ணி தனித்தனியாக நம்ம வந்து அதை விற்கிறப்ப நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல விலைக்கு போகுங்க. அதேமாதிரி மேக்கப் டிசைன் பண்ணுறது கூட நிறைய பேருக்கு வரும். மேக்கப் டிசைன் பண்ணுறது அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் வந்து நம்ம இதே மாதிரி நமக்கு என்ன ஸ்கில்ஸ் தெரியுதோ அதை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து சக்ஸஸாக நம்ம வந்து கொடுக்குறப்ப, இப்போ ஹேர் ஆயில் வந்து ஒருத்தர் தயாரிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஹேர் ஆயில் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கிறப்ப நம்ம நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஐநூறு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, இல்லை ஒரு நூறு ஃப்ரெண்ட்ஸ்னே வச்சுக்கோங்க. அந்த நூறு ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம ஹேர் ஆயில் வந்து ஐநூறு பேர் இருக்காங்கன்னா அதில் நூறு பேர் வாங்கி அதை யூஸ் பண்ணி அது வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்குதுங்கிறப்ப அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் ஆகாது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா க்ரூவ் ஆகும்.
ஹோல்சேல் சே சாரீஸ் கூட இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலில் சாரீஸு, குறி குர்த்தை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுடி நிறையா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேலில் துணியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா வாங்கி வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நம்ம வந்து சப்ளை பண்ணலாம். இது மூலியமாகவுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இதுக்கான ஸ்டெப்பை வந்து நீங்கள் எடுத்து வைக்கணும். நமக்கு வந்து தெரியுது, யாருக்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அளவு கூட திறமை இல்லாமல் கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி பாட்டு பண்ணை, கோழி பண்ணை, முயல் பண்ணை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் நம்ம தொடங்கணும், பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு மிக குறைஞ்ச விலையில நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி அதை இருக்க இருக்க நம்ம க்ரூ பண்ணால் கூட அது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகும். இது கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா அப்படின்ற அந்த வீண் யோசனையெல்லாம் வேணாம். நம்மளால் நமக்குள்ளே திறமை இருக்குது, கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற அந்த மன தைரியம் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா போதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முதல் ஸ்டெப் எடுத்து வைங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கலாம். இப்போ நமக்கு குக்கிங் தெரியுது அப்படின்னா கூட அந்த குக்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நிறைய பாரம்பரிய குக்கிங்லாம் இருக்குது. நம்ம கால் இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங்கில் வந்து நம்ம இப்போ ஒரு கீரை சமைக்கிறோம், கீரை சாப்பிட்றோம் அப்படின்னா கூட அந்த கீரையில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. சும்மா ஆமாம் கீரை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அதோடய பெனிஃபிட்டை சேர்த்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு எடுத்து சொல்கிறப்ப அவங்களுக்கு வந்து அந்த சாப்பிட்றதுல ஆர்வம் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்கறிகளில் எவ்வளோ இவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி வியக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய ஸ்கில்ஸ் இருக்குது. நம்ம வந்து அதை எடுத்து மக்களுக்கு வந்து நம்ம எடுத்து சொல்கிறப்ப நிறைய பேர் வந்து அதை தெரிஞ்சுக்குவாங்க. ஹேர் ஆயிலுமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் நேச்சுரல் நேச்சுரல் வேல வந்து பார்த்திங்கன்னா நிறையா தயாரிக்க அது நிறைய பேரால் வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்க டைம் இல்லாமல் இருக்கலாம், முடியாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்து அதை செஞ்சு நம்ம ப்ராப்பராக வந்து எடுத்து செஞ்சு குவாலிட்டியை பெஸ்ட்டாக கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட விரும்பி வாங்குவாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஸ்டார்டிங்கில் வந்து கம்மியாக நமக்கு வந்து நமக்கு வந்து கம்மியாக ப்ராஃபிட் வர மாதிரி இருக்கும். ஆனால் போக போக வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் இல்லைங்க, அதிகமாகவே நீங்கள் ஈஸியாக சம்பாதிக்கலாம். இது கண்டிப்பாக நடக்குங்க. அதே மாதிரி அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வெளியில் போக முடியும், அக்ரிகல்ச்சர் வந்து எனக்கு நல்லா வரும் அப்படிங்கிறப்ப நான் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சரில் ஏகப்பட்ட வழி இருக்குதுங்க. அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்திங்கன்னா காய் வைக்கலாம், காய் இந்த மாதிரி நிறையா அக்ரிகல்ச்சர் சைடு போய் பார்த்திங்கன்னா வாழை வைக்கிறவங்க மாந்தோப்பு, தென்னந்தோப்பு இந்த மாதிரி நிறையாவே இருக்குது. அக்ரிகல்ச்சரில் வந்து நிறையா இருக்குங்க. காய்கறிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு ஏ
மிக அதிக அளவில் ஏற்றுமதி பண்ணுறப்போ
ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிதுங்க. கீரை வகைகள் இந்த மாதிரி கீரை வகைகளும் வந்து பார்த்திங்கன்னா பயிரிட்டு அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராஃபிட் இருக்குதுங்க. இப்போது கோழி பண்ணை, ஆட்டு பண்ணைலாம் வைக்கணும்னா நிறைய செலவாகுங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு சின்ன குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பத்து பதினஞ்சு இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு வந்து நம்ம நிறைய தீவனம் இந்த மாதிரி நிறையா வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு டூ மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது இன்னுமே டபுள் மடங்காகும். நமக்கு வந்து அந்த ஒரு குட்டியை இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்துக்கு வாங்குறீங்க அப்படின்னா அதை விற்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதில் ப்ராஃபிட் இருக்கும். அந்த காசை மறுபடியும் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடுங்க. அந்த மாதிரி நம்ம ஜஸ்ட்டு ஒரு த்ரீ மந்த் வந்து பார்த்திங்கன்னா அதில் ட்ரை பண்ணிங்கன்னா கூட அது வந்து பெரிய அளவில் வந்துடலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம வந்து அதிகமாக பணம் இருந்தால் தான் எல்லாமே செய்ய முடியும் அந்த மாதிரிலாம் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு ஜஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அடியெடுத்து வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் நம்மளோட பிஸ்னஸை வந்து கொண்டு வர முடியும். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா சீயக்காய் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே ரெடி பண்ணி இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமு இந்த குரூப்பில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஐம்பது பேருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் அவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் பேருக்கு மேலே டெலிவரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக தான் நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சின்னதாக தான் நம்ம பிஸ்னஸ் போகிற மாதிரி இருக்குது, ப்ராஃபிட் இல்லாத மாதிரி தோணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அதே மாதிரி நம்ம கொடுக்குற அந்த குவாலிட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரமானதாக இருக்கணுங்க. சும்மா ஏனோ தானோன்னு வந்துட்டு நம்ம செய்யக்கூடாது. மக்களுக்கு வந்து நம்ம உண்மையான உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நம்மளோட ப்ராடக்டை வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக குவாலிட்டியாக நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கணுங்க. இந்த மாதிரி ஹேர் ஆயில் தயாரிக்கலாம். ஹேர் ஹேர் கேர் டிப்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அது தெரிகிறவங்க கூட நம்ம அதை கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அது அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். சீயக்காய் வந்து வீட்டில் எப்படி தயாரிக்கிறது அந்த மாதிரி நம்ம எடுத்து சொல்லலாங்க. அதுக்கப்புறம் ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி தயாரிக்கிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு. இப்போ கிராமத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக செம்பருத்தி பூ இந்த மாதிரி நிறையா பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கருவேப்பிலை, செம்பருத்தி, நிறைய இந்த ஆவாரம் பூ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ஸோ நம்ம இருக்கிற பொருட்கள் இப்போ நம்ம அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முதலீடுமே நம்ம போட போகிறதில்ல. அதெல்லாம் நம்ம சேகரித்து நல்லா காய வச்சு அது மூலியமாக கூட நம்ம நிறையா வந்து பார்த்திங்கன்னா சீயக்காய் பொடியெலாம் நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா தயாரித்து மக்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். இந்த ஜுவல் செட்டெல்லாம் வந்து பார்க்குறப்ப நமக்கு தனியாக தோடு, ரிங்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜுவல் செட்டு, இது மாதிரி நிறையா ஹோல்சேலில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா மிக கம்மியான விலையில் வாங்கி நம்ம அதை வந்து தனித்தனியாக வைக்கிறப்ப நமக்கு அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ப்ராஃபிட் கிடைக்கும். மேக்கப் டிசைன் செய்கிறவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப எடுத்ததையுமே அதிகமாக அமௌண்ட் சொல்லாமல் ஒரு கம்மியான ரேட்லேருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம போக போக மக்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வச்சு நம்ம வந்து மக்களுக்கு மேக்கப் டிசைன் வந்து ப்ராப்பராக செய்து கொடுக்கலாங்க. ஆசை என்ற ஒன்று இல்லாவிட்டால் உங்களால் அடுத்த நிமிடத்தை நோக்கி நகர முடியாது. எனவே எந்த செயல் செய்ய வேண்டும் என்பதில் இல்லை விஷயம், செய்து கொண்டிருக்கும் செயல் என்னவோ அதை சரியாக சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதே விஷயம். ஸோ நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா விடாமுயற்சியோடு சிறப்பாக செய்யணுங்க. முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பதே தன்னம்பிக்கை. படிப்படியாக நம்ம வந்து முயற்சி செய்யணும். உன்னால் முடியும், கண்டிப்பாக முடியும், I can do it அப்படின்ற அந்த தாரக மந்திரத்தை வந்து டெய்லி நீங்கள் நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளால் வந்து வெற்றி அடைய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.